ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிற விஷயம், உங்கள்கிட்ட ஒரு நெட்வொர்க், ஸ்மால் நெட்வொர்க்னால் உங்கள் ஸ்கூல் மேட்ஸ், காலேஜ் மேட்ஸ் இல்லை ஆஃபீஸ் மேட், ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சவங்க இருக்காங்க, நெட்வொர்க் இருக்குது அப்படின்னா, ஸோ உங்களுக்குள்ளே எப்படி நீங்கள் கான்டெஸ்ட் வந்து ப்ளே பண்ணலாம், எப்படி கான்டெஸ்ட் க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த மேட்ச் எடுத்தாலும் எனி மேட்ச், இப்போ நீங்கள் ஒரு விரும்புகிற ஒரு மேட்ச், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வியூ மோர் கொடுத்துட்டு எனி கான்டெஸ்ட், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பங்களாதேஷ் ப்ரீமியர் லீக் T20, இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணலாம். எந்த கான்டெஸ்ட்னாலும் இருக்கலாம். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கான்டெஸ்ட் க்ரியேட் டீம் கீழே இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் கலரில் ரெண்டு icon, contest and create team. So இந்த கான்டெஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா என்டர் குயிக் ஜாயின் மோட் அப்படின்னு ஒன்று இருக்கும், Create a contest இருக்கும், என்டர் கான்டெஸ்ட் கோடு இருக்கும், mega contest specially for you, your favourite contest, comeback contest இப்படின்னு இருக்கும். இதில் second option create a contest, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் இந்த கான்டெஸ்ட் நேம் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். என்ன நேம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் லக்கி கான்டெஸ்ட். நீங்கள் எந்த நேம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நேம் நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு லக்கி கான்டெஸ்ட் அப்படின்னு நான் போட்டிருக்கோம். இங்கே ஸ்பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பாட்டை நீங்கள் ஃபில் பண்ணலாம். இது வந்து ஒரு இப்போ 20,000 அப்படின்னு போட்டேன்னு வச்சுக்கோங்க, 20,000 ஸ்பாட்டு, ஓகேங்களா. இதே நான் வந்து 20,001ன்னு போட்டேன்னா எனக்கு வந்து அலோவ் பண்ணாது, மேக்ஸிமம் 20,000 தான் அலோவ் பண்ணும், ஓகேங்களா. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு 5,000 அப்படின்னு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி 5 ருபீஸ் இல்லை 2 ருபீஸ் என்ட்ரி அப்படின்னு வச்சுக்கோங்க. மினிமம் 5 ருபீஸ் அப்படின்னு கேட்குது. ஸோ 5 ருபீஸ் என்ட்ரி அப்படின்னா மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து 20,000 அப்படின்னு காட்டுது. இதே ஒரு 20,000 போட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் ப்ரைஸ் 80,000 அப்படின்னு காட்டுது. இதே நீங்கள் 15 போட்டிங்கன்னா 8 lakh rupees price காட்டுது. இதில் நம்பர் ஆஃப் வின்னர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்பர் ஆஃப் வின்னர்ஸ் 15, 50, 20 போயிட்டே இருக்கும். 5,000 அப்படின்னு போட்டிங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் 32,000. ஸோ இந்த மாதிரி தான் 1001 to 5,000 வரைக்கும் 88 ரூபா அப்படின்றத காட்டும். இப்போ இதே நான் 5ஆக மாற்றுறேன், மாற்றிட்டு 20,000 நம்பர் ஆஃப் ப்ரைஸ் 5,000 அப்படின்னு கொடுத்தோம்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் 3,200, 1,600, 1001 to 5,000 வந்து 9 ருபீஸ். இப்போ கண்டினியூன்னு கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நான் ஒரு டீம் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா அந்த டீம் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி 5 ருபீஸில் என்ட்ரி பண்ணிக்கலாம்.
இப்போ சிங்கிள் என்ட்ரி அப்படின்னு வரும்போது ஒரே ஒரு என்ட்ரி 1000 ருபீஸ், ஸ்பாட் 20,000. ஒருத்தர் ஒரு ஸ்பாட்டு தான் வந்து ஜாயின் பண்ண முடியும். மல்டி என்ட்ரினா தான் ஒருத்தர் 6 டீம், 5 டீம், 10 டீம், 20 டீம் வந்து க்ரியேட் பண்ண முடியும். இதுதான் வந்து இதில் இருக்கிற க்ரியேட் கான்டெஸ்டோடைய கான்செப்ட். அடுத்தது என்டர் குயிக் ஜாயின் மோட், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா double tap to join a contest, join more contest by selecting a quantity, spot fill, இந்த மாதிரி அக்ரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுக்கும். கொடுத்து ஆக்டிவேட் மோட் போனீங்கன்னா அது ஒரு மெனு ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அந்த மெனு பாருங்கள், க்ரியேட் டீம் அப்படின்னு ஒன்று இருக்கா. இப்போ நான் வெளியில் வரேன். வெளியே வந்துட்டு இந்த பங்களாதேஷ் ப்ரீமியர் லீக்கில் எனக்கு குயிக் ஜாயின் மோடில் நீங்கள் டக்குன்னு போய் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கான்டெஸ்ட் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் என்டர் ஏ கான்டெஸ்ட் கோட், அதில் நம்ம அந்த கான்டெஸ்ட் கோடை கிளிக் பண்ணிக்கலாம். ஸ்பெஷலி ஃபார் you அப்படிங்கிறது இந்த 39 ரூபா போட்டிங்கன்னா 1 lakh rupees அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஸ்பெஷலி ஃபார் you அப்படிங்கிறது ஸ்பாட்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்பெஷலி ஃபார் you மெனுங்கிறது இங்கே இருக்கும். அடுத்தது your favourite contest, comeback contest, இதெல்லாம் கம்பேக் கான்டெஸ்ட். இந்த ஹெட்டிங் இருக்குது பார்த்தீங்களா டாப்பில், அதுதான் இதில் இருக்கும். ஸோ இதில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் வந்து இதுதான். இதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நெட்வொர்க் இருந்ததுன்னா நீங்களே க்ரியேட் ஏ கான்டெஸ்ட் கொடுத்து டீம்ஸு க்ரியேட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு 5 ரூபா அப்படின்னு போட்டிங்கன்னா, ஸ்பாட் 3ன்னு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் 14 ருபீஸ். இவ்வளோதான் கான்டெஸ்ட். ஓகேங்களா? Thank you friends, thank you.